ஹலோ நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். மேலே வரும்போதே வந்து நம்ம லக்கி குட்டி வந்து கூட வந்துருச்சு. எதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போட முடியலன்னா, நமக்கு கரெக்டாக கொஞ்சம் கார்டன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வீடியோ என்ன அப்படின்னா, கொஞ்சம் blood வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, சரிங்களா. இந்த கீரையை பற்றி லாஸ்ட்டே வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், குத்து பசலை அப்படின்ட்டு. இது வந்து சும்மாவே வந்து போட்டு வச்சுருந்தேன். அதிலே வந்து சின்ன தெளுப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். அதை வச்சு தான் நான் வந்து எடுத்து இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு ஜூஸ் போடலாம் அப்படின்ட்டு. அங்கங்கேயே வந்து வளர்ந்துருந்தது எல்லாத்தையுமே வந்து நம்ம தட்டில் வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து கூட்டு வைக்கிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து தண்டெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து கரெக்டாக அரேஞ்ச் வராது அப்படின்றதுனால இலை எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு நம்ம ஃபில்டர் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சாச்சு. ஃபில்டர் தண்ணியை வந்து பிடிச்சிட்டு ஜூஸரில் வந்து டைட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து வெறும் வயத்தில் வந்து காலையில் எந்திரிச்சோம் இல்லையா, எந்திரிச்சதுமே வந்து வெறும் வயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லதாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சி வந்து எடுத்துகிட்டு இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே பெருசாக சேர்க்க தேவையில்லை. என்ன அப்படின்னா கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழம் மட்டும் சேர்த்தா போதும். இது எதுக்கு நல்லது அப்படின்னா, காலையிலே இந்த மாதிரி வந்து ஒரு வாரத்தில் 2-3 நாள் குடிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா blood count வந்து செம்மையாக இன்க்ரீஸ் ஆயிரும்.